தோழர் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
வீரகுல அமரன் இயக்கம் இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய தேர்தல் ஸ்டாண்டு என்ன?
வீரகுல அமரன் இயக்கம் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கருத்துக்களை கொண்டது. ஆக தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்துகிற நாம் தமிழர் கட்சியை தமிழ்நாடு முழுவதும் ஆதரிப்பது என்ற ஒரு கோட்பாடோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலை அணுகியிருக்கோம். நாம் தமிழர் கட்சி வெற்றி என்பது அது ஒரு மாநிலத்தில் உள்ள கட்சிகளாக பார்க்க முடியாது. அது ஒரு தமிழருடைய பெரும் அடையாளமாக பார்க்க வேண்டியிருக்கு. உலகத் தமிழர்களுக்கு ஒரு ஊக்குவிக்கக்கூடிய சக்தியாக தமிழர் கருத்துக்களை மேலோங்க செய்வதற்கு நாம் தமிழருக்கு வாக்களிக்க வேண்டியது நமது கடமை என்று வீரகுல அமரன் இயக்கம் கருதுது. அதன் அடிப்படையில் அந்த தேர்தலை நாங்கள் ஆதரிக்கிறோம்.
இப்போ தமிழர் நலன் குறித்து பேசுகிற வீரகுல அமரன் இயக்கம் மதுரையில் களம் காணுகிற வேட்பாளர் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
மதுரை வந்து ஒரு போற்றுதலுக்குரிய நகரம், பாரம்பரிய மிக்க நகரம், அரசியல் ரீதியாக ஒரு பாரம்பரிய பன்முகத்தன்மையோடு கொண்டது. ஆக இங்கே நிறுத்தப்பட்ட வேட்பாளர்களில் வீரகுல அமரன் இயக்கத்தோட நெருங்கிய உறவுகள்லையும் நட்புலையும் இருக்கக்கூடிய சரவணன் வந்து ஒரு சிறந்த வேட்பாளராக நாங்கள் கருதுகிறோம். ஏன் வெங்கடேசனை அல்லது மற்ற சீனிவாசனை கருதலை அப்படின்னா, சீனிவாசனுடைய அணுகுமுறை வந்து சமூகத்தை துண்டளிக்கக்கூடிய விஷயமாகவும், ஒவ்வொரு சாதியின் மீதான பேராசை காட்டி அந்த சமூகத்தை உடைய உனக்கு அதை செஞ்சு தாரேன், இதை செஞ்சு தாரேன், நீ தனியாக கூட்டம் நடத்து அப்படின்ற மாதிரியான ஒரு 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 ஆர்கனைசேஷன் பண்ண வச்சுட்டு எந்த சமூகத்துக்கும் உண்மையாக இல்லாமல் அவர் பொய்யான பிரச்சாரங்களை மட்டுமே கட்ட வைக்கிறார்.
சீனிவாசன்.
இப்போ வெங்கடேசனை பொறுத்தளவுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிறந்த இடதுசாரி ஆளர், போற்றுதலுக்குரிய மனிதர், அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. என்னன்னா அவருடைய பார்வை வந்து ஒரு விதமாக இருக்குது. அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய மத்திய அரசு இருக்காங்க இல்லையா, மத்திய அரசு ஊழியர்கிட்ட தான் அவருடைய கவனம் எல்லாமே போய் சேருது.
ம்
குறிப்பாக ரயில்வேல வேலை பார்க்கக்கூடியவங்களை, இந்தியன் வங்கியில் வேலை பார்க்கக்கூடியவங்களை, இப்படி பல்வேறு துறையில் வேலை பார்க்கக்கூடிய, தபால் துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு தான் அவருடைய பிரச்சனையை மைய வச்சு தான் அரசுகிட்ட பேசுகிறாரு, அதை பத்திரிகை செய்தியாக ஆக்குறாரு. ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தொழிலாளி பிரச்சனையை பற்றி அவர் பேசுகிறதில்ல.
ம்
குறைஞ்சது ஒரு 30 லட்சம் மக்கள் வந்து தினக்கூலிகளாக ஜவுளிக்கடை மற்ற பாத்திர கடைகளில் மதுரையில் வாழ்ந்து பார்க்குறான். அவன் வந்து அமைப்பு சாரா தொழிலாளராக இருக்கான். அந்த அமைப்பு சாரா தொழிலாளர் என்ன பண்ணுறான்னா கிட்டத்தட்ட 12 மணி நேரம் வேலை பார்க்குறான். அவனுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வேலை திட்டம் இல்லை. ஒரு 8 மணி நேரம் வேலை திட்ட வடிவம் அப்படின்ற ஒரு முன்மொழியிருக்கான இவர் பேசினாரா அது பெரிய அளவுக்கு ஆகும். குறிப்பாக இப்போ நம்ம மதுரை மாநகராட்சியில் இப்போ பூரா இந்த சீப்பர் வேலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சீப்பர் வேலைக்கு வந்து பூரா தினக்கூலியாக மாற்றுறாங்க.
ம் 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 ம்
ஒரு முதலாளிகிட்ட கான்ட்ராக்ட் விட்டுறது, ஒரு முதலாளி வந்து 360 ரூபா 350 ரூபா சம்பளம் சொல்லிட்டு அந்த தொழிலாளிக்கு வந்து தினக்கூலியாக கூப்பிட்டு ஒரு ஒரு விதமான சம்பளங்களை கையாளுறாங்க.
கையாளாகும்.
250 280 அப்படின்றாங்க.
ஆ ம்
இது வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு நாளைக்கு பகல் கொள்ளையாக மாறுறதை கூட நகரத்துக்குள்ளே இருக்க எம்பி கண்டிக்காமல் இருக்கார். அப்போ ஆளுங்கட்சின்னும் போது ஒரு பார்வையும், அதுவும் தினக்கூலின்ற போது ஒரு பார்வையும், உயர்தரமாக இருக்க 40,000 50,000 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் அரசு ஊழியருக்கு ஒரு மாதிரியாகவும் அவர் அந்த பாகுபாடு காட்டுறார் இல்லையா.
ம்
இந்த முரண் வந்து நமக்கு அவர்கிட்ட பெரிய விலகி நிற்க சொல்லுது. இப்போ சீப்பர் இருக்காங்க, ஒரு விபத்து நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அவங்க ஒரு அமைப்பாக இல்லாமல் இல்லை ஒரு அரசு ஊழியர் இல்லாமல் இருந்தாங்கன்னா தினக்கூலியாக இருந்தால் அவங்களோட பிரச்சனை யார் பேசுகிறது?
ம் ம் ம்
இப்போ இவங்களுக்கு சங்கம் இருக்குது. இப்போ சங்க ரீதியாக வந்து கருத்துக்களை முன் வச்சுறாங்க. இப்போ வங்கி அமைப்பில் உள்ளவங்களோ, ரயில்வேல உள்ளவங்களோ, தபால் உள்ளவங்களோ இருக்காங்க. இப்போ இவனை தினக்கூலி ஆக்கினா எப்படி ஆவான்? இப்போ இதை யார் கண்டிக்கணும்? இது யார் மக்கள் மத்தியில் கொண்டு போகணும்னா, இங்கே உள்ள பிரச்சனையை வெங்கடேசனை பேசும்போது வந்து அது பெரிய வீழ்ச்சியமாகும். ஆனால் அவர் அதை பற்றியான அதை கண்டும் கண்டுக்கிறாமல் நகண்டு போகிறார்.
என்ன காரணம்?
காரணம்னா திமுகவுடைய ஆதரவு நிலைப்பாடு. திமுக எங்கே நமக்கு நாளை பின்ன கண்டிச்சோம்னா நாளைக்கு நமக்கு எம்பி தொகைக்கு பரிந்துரை பண்ணாது அப்படின்றதுக்கான ஒரு பார்வை தான் அவர்கிட்ட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பதவியின் மீது மோகத்தில் தான் அவர் இந்த மாதிரி தொழிலாளிகளை கண்டுக்கிறாமல் இருக்கார். ஆனால் இடதுசாரிகளுக்கு பதவி மீது ஆசை இல்லைன்னுவாங்க.
ம்
ஆனால் ஒரு பிரச்சனையை கையாண்டதும் ஒரு பிரச்சனையில் மௌனமாக நகல்றது வந்து பேராபத்துக்குரியது அப்படின்னு நான் கருதுகிறேன்.
ம் நம்ம சு வெங்கடேசனை பற்றி நீங்கள் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது இன்னொரு குற்றச்சாட்டு என்னென்னா, மதுரையில் தொன்மையான பழங்கால அடையாளங்களை அழிக்கும்போது எந்த விதமான குரல் கொடுக்காம அமைதியாக மௌனம் காக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது. அது பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது உண்மைதானா?
இல்லை, அப்படி எனக்கு தகவல் வரல. வெங்கடேஸ்வரனுடைய அந்த கீழடி ஆய்வுன்றது ஒரு வரவேற்கக்கூடியதான்.
ம்.
அது எவ்வளோ தூரம் எழுச்சியாக கொண்டு போய் இந்தியா முழுவதும் தமிழருடைய நாகரிகத்தை கொண்டு போய் சேர்த்தவர்.
ஆனால் அதை திராவிட நாகரிகம்
அதை வந்து அதைத்தான் சொல்ல வந்தேன். அதை தமிழர் நாகரிகம்ன்று ஒத்துக்கிறதுக்கு ஒரு மனசு வர மாட்டேங்குது.
என்ன காரணம்?
அவர் பிறப்பு அவரை தடுக்குதோன்னு எனக்கு வருது.
என்ன பிறப்பு?
ஒரு தெலுங்கராக இருக்கிறதுனால அவருக்கு அப்படி வருதோ அப்படின்னு. இதுவரையும் அவர் அப்படி காட்டலை, அப்படி பார்க்கலை. ஒருவேளை இதனால் அவர் திராவிடர் அப்படின்னு சொல்கிறாரோ அப்படின்னு பார்க்க வேண்டியது. ஏன்னா தமிழருடைய அடையாளம் தோன்றிய காலத்தில் தெலுங்கர் கிடையாது, திராவிடம் கிடையாது, திராவிட மொழி குடும்பம் கிடையாது. ஏன் அதை தமிழர்களுடைய நாகரிகம்னு அறிவிக்கிறதுல அவருக்கு நாடாளுமன்றத்தில் என்ன சிக்கல்னு தெரியல. அதை என்ன அடிப்படையில் திராவிட நாகரிகம் சொல்கிறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு இனப்பற்று ஏதோ ஒரு வகையில் இருக்குது அப்படின்றதான் நம்ம கருத வேண்டியிருக்கு.
ஒரு தெலுங்கு பற்று இருக்குன்றீங்க.
அதன் அடிப்படையில் பார்க்குற மாதிரி.
ம் ம். இப்போ அதை நீங்கள் இன்னொரு ஒரு விஷயமுமே தொடர்ச்சியாக அவர் மேலே வைக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, பிரமலைக்கள்ளர் சமூகத்தை திருடர்களாக சித்தரித்து ஒரு நாவல் எழுதினார்ன்றது ஒன்று இருக்குது. சங்கரதாஸ் சுவாமிகளுடைய அரங்கத்தின் பேர் மாற்றும் போது அவர் மௌனம் காக்கிறாருன்னும் போது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் ஒரு தெலுங்கு லாபி பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்.
இல்லை, அதைத்தான் அவர் தமிழருடைய கலை இலக்கியத்தின் மீது ஆர்வம் கொள்ளக்கூடியவர் பழமையை வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லணும், அல்லது நமக்காண்டி முன்னோர்கள் கலை வடித்தவர்களை அல்லது நாடக அரங்கேற்றங்களை பண்ணவங்களே இருக்கலாம். இப்போ சங்கரசாமி சிலைகளை அவர் பேரில் உள்ள மணிமண்டபத்துடைய பேரை வந்து அகற்றிட்டு அது வெறும் மதுரை மாநகராட்சி கலையரங்கம்னு வைக்கிறாரு.
ம் ம்
இப்போ சு வெங்கடேசன் வந்து குரல் கொடுக்கணும்ல, அவர் குரல் கொடுக்காம நகல்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா,
ம் ராணி மங்கம்மாளுடைய பேரை வைக்கணுன்றாங்க, அதற்கான போராட்டங்கள் நடக்குது.
இல்லை
அதில் வந்து அவர் கலந்துக்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து அவர் மேலே எதிர்த்தரப்பு விவாதம் வைக்கிறாங்க, குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது என்ன காரணம்? அது ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒரு தெலுங்கு லாபி பண்ணுறாரா சு. வெங்கடேசன்?
இல்லை அது கூட இருக்கலாம், அது கூட இருக்கலாம். இப்போ ஏன்னா சங்கராசாரிக்கு நடந்த போராட்டங்களில் பங்கேற்கலை, அதை குறித்தான ஒரு கண்டனம் அறிவிக்கப்படலை, மாநகராட்சிக்கு இது போன்ற வரலாற்றுகளை மாற்றக்கூடாது அப்படின்ற பதிவில் அவர் செய்யலை.
ம் ம்
ஏன்னா செய்யாமல் இதில் மௌனம் கேட்குறாரு. அதே இன்னொரு தரப்பு நடக்கக்கூடிய போராட்டங்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஊக்குவிக்கிறார். அந்த ஊக்குவிப்புன்றது நம்ம ஒரு பக்கம் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த சமூகத்து மீது பற்றா இல்லை அந்த சமூகத்தோட வாக்கை கவர்றதுக்கு அவர் செய்கிறாரா அப்படின்றது நமக்கு சரியாக புலப்படாமல் இருக்குது.
இப்போ நீங்கள் தமிழர் நலன் குறித்து பேசும்போது தமிழர்களை சாதிகளாக பிரித்தாளுகிற சூழ்ச்சியை செய்கிறார்கள் வலதுசாரிகள்னு சொல்லும்போது, பாரதிய ஜனதா கட்சி மதுரையிலே தொடர்ச்சியாக சாதி ரீதியான பண்பாடுகளை முன்வைத்து பேசுகிறாங்க, சாதி ரீதியான பண்பாடுகளையும் அதற்கான உரையாடல்களையும் உருவாக்குறாங்கன்ற மாதிரி கேள்விப்படுறோம். அது குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பேராசிரியர் சீனிவாசனே அதை வந்து இது பண்ணுறாருன்ற மாதிரி இது பண்ணி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது பற்றி உங்களுடைய கருத்து என்னென்னா, தமிழர் நலன் குறித்து நீங்கள் பேசுகிறதுனால சார்.
இல்லை ஆபத்துக்குரிய மனிதர் வந்து ராமா ஒரு பேராசிரியர் ராம சீனிவாசன்.
சீனிவாசன்.
ஏன்னா மருதுபாண்டியருக்கான அடையாளங்களை மீட்போம்னாரு. ஒவ்வொரு முறையும் மோடி வந்திருக்கார். மற்ற சமூகத்தை பற்றி பேச வச்சவர் மோடியை குறித்து மருதுபாண்டியரை பற்றி பேச வைக்கலை. ஆளுநரை கூப்பிடும் போது கூட மாமன்னர் மருதுபாண்டியன்னு சொல்ல அவர் தயங்குறாரு. அவர் இரட்டை வேஷம் போட கையாளுறாரு. ஏன்னா ஒவ்வொரு சாதியும் தன்னோட அடிமையாக வச்சுக்கிறன்னு விரும்புகிறார். சாதி சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை ஏதோ ஒரு பேராசை காட்டி அல்லது அவருடைய பலவீனத்தை கையாண்டு அவர் வந்து சாதிகளை துண்டாக்கி தனக்கு கீழான அடிமைகளாக வச்சுக்கிட்டு அது தனக்கு வாக்கரசியலுக்கு பயன்படும், தன் கட்சியில் இருக்கக்கூடிய செல்வாக்கை உயர்த்துவதற்கு இந்த சமூகமெல்லாம் என் பின்னாடி அணிவகுத்து நிற்கிது அப்படின்றாரு. ஆனால் அவருக்கு தக்க பாடம் வந்து மதுரை மண்ணில் பூர்த்துவாங்க. அவர் நல்ல வேளைக்கு விருதுநகரோ அல்லது மற்ற பகுதியிலோ போயிருந்தால் அவர் சொந்த சாதி வாக்காது அவரை காப்பாற்றிருக்கும். ஆனால் இங்கே வந்திருக்காரு. கண்டிப்பாக வந்து முக்குலத்தோர்களோ அல்லது தமிழர்களோ அவர்களுக்கான பாடத்தை கற்பிக்க தவற மாட்டாங்க. ஏன்னா ஒரு சமூகத்தை உண்மையாக நேசிக்கிறவங்கள நம்ம கொண்டாடலாம். ஒரு சமூகத்தை அவருடைய பலவீனங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு வாக்கரசியலில் வியாபார அரசியலில் முன்வைக்கக்கூடிய சீனிவாசன் ஒருபோது வந்து அரசியலுக்கு தகுந்தவராக நம்ம கருத முடியாது.
இப்போ மருதுபாண்டியர்கள் குறித்து அவர் பேசும்போது ஒரு சமூக ஊடகங்களில் விவாதங்கள் நடந்துச்சு. நல்ல விஷயம் தானே செய்கிறார். மருதுபாண்டியர்களை வந்து அவர் மணிமண்டபம் கட்டணும், மருதுபாண்டியர்களுக்கு சிலை அமைக்கணும்னு சொல்கிறது, இது எப்படி சாதியை துண்டாடுறாருன்னு எப்படி நம்ம எடுத்துக்கிற முடியும்?
இல்லை, அவர் பேச்சு இருக்கும், செயல் இருக்கான்றதான் இங்கே கேள்வி. இப்போ அகமுடையோரோட வாக்குகளை வந்து அவர் பிரிக்க முயற்சி பண்ணுறார். என்னென்னா கள்ளர்கள் தினகரனை சார்ந்து போயிடுறாங்க, மறவர்கள் வந்து ஓபிஎஸ்ஸை சார்ந்து போயிடுறாங்க. அப்போ அனாதையாக இருக்கக்கூடிய அகமுடையவர்கள், அப்போ அகமுடையவர்களோட வாக்கை வந்து தெளிவாக பிரிக்கணுன்ற விஷயத்தில் அவர் வராரு. அப்போ தெளிவாக பிரிக்கணும்போது என்ன சொல்கிறாருன்னா, மருதுபாண்டியர் வந்து இப்படிலாம் ஆண்டாங்க வச்சாங்கன்னா, இப்போ மருதுபாண்டியருக்கான கேள்வி கேட்கும்போது குயிலி யாருன்ற கேள்வி வரும்ல, குயிலி அவர் இருக்கின்றாரா இல்லைன்றாரா, அந்த கேள்வியை கேளுங்க. அவருக்கு அதில் பதில் வராது. ஏன்னா அது வர முடியாது. இப்போ மருதுபாண்டியர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உப்புக்கு சப்பாடி தான் ஒரு வார்த்தை கையாளுறாரு. இப்போ மருதுபாண்டியருக்கான போராட்டங்கள் நடக்கக்கூடிய இடத்துல டெல்லியில் செலவப்போம்னு சொல்கிறார். அதுக்கான முயற்சி எடுத்திருக்காரா? இல்லை இங்கே வந்திருக்கும்போது மருதுபாண்டியருக்கான நினைவேந்தல் வந்திருக்காங்களா? இல்லை மருதுபாண்டியருடைய நினைவேந்தலை எல்லா கட்சியும் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறாங்க. இவர் தரப்பில் இவர் வந்திருக்காரா? பிஜேபி வந்திருக்கும், ஆனால் இவர் தரப்பில் வரல. அண்ணாமலையே 3 நாள் கழிச்சு தான் அவர் கூப்பிட்டு வராரு. அந்த சமூகத்தை வந்து ஒரு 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 போர்வையாக பார்க்கல. ஆனால் அந்த சமூகத்தோட வாக்கை இரண்டு சமூகம் இருக்கு இல்லையா, கள்ளர் மறவர் உன்னை ஏமாத்துறான், உன்னை அதிகாரத்துக்குள்ளே விடலை அப்படின்ற அந்த மோதலை உண்டாக்கி அதன் மீதான குளிர்காயிற வேலையை அவர் செய்கிறார்.
இது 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 எதுக்காக செய்யணும் சார்? இப்போ நீங்கள் சொல்கிறது புதுசாக இருக்கு இல்லையா?
இல்லை இல்லை, வாக்கு அரசியல் தான்.
ம்
இப்போ இங்கே வந்து அவர் விரும்பியது வந்து விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. இப்போ விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி இன்னொன்று வந்து சமீப காலமாக அகமுடையோர் இரண்டு அமைப்புக்குள்ளே அதிகமாக நுழையிறாங்க. ஒன்று வந்து பாஜக, அடுத்தபடியாக பார்த்தா நாம் தமிழர் கட்சி. இங்கே நாம் தமிழர் கட்சி மருதுபாண்டியரை கொண்டாடி தமிழ்நாடு முழுவதும் ஒரு பொதுத் தலைவராக கொண்டு போய் நின்றுருக்கு. ஆனால் பிஜேபி அப்படி கொண்டு போயிருக்கா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. பிஜேபி என்ன பண்ணுன்னா தேவைக்கு ஏற்றவாறு பேசுது. இப்போ எப்படி அகமுடையருக்கு ஒரு வார்த்தையோ, தேவேந்தருக்கு ஒரு வார்த்தையோ, பல்லர்களுக்கு ஒரு வார்த்தையோ, அல்லது மறவருக்கோ அப்படின்னு ஒவ்வொரு சாதிகளுக்குமான பிரித்தாளுகிற வரிசையில் போகுது.
ம்
அவர் எங்கே போகிறாருன்னு நீங்கள் அவர் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, திருச்சியில் ரெட்டியார் மாநாடு நடக்குது. இந்த திருச்சியில் ரெட்டியார் மாநாடு நடக்கும்போது சொல்கிறாரு, நாங்கள்லாம் இங்கே இருக்கிற வாசி தான் நீங்கள் நல்லா இருக்கீங்க, நீங்கள் அதிகாரத்துக்குள்ளே வரணும்னா யார் ஜெயிப்பாங்களோ அவங்களுக்கு நீங்கள் வாக்களிங்க அப்படின்னா அதில் KK sir இருக்கார், நேரு இருக்கார். அப்போ நேரு என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஜெயிச்சாதான் உங்களுக்கான அந்த இடங்களை வந்து நிரப்புறதுக்கு நாங்கள் பரிந்துரை செய்ய முடியும், ஆக சாதிகளாக எங்களுக்கு வாக்களிங்கன்றார். அப்போ சொந்த சாதியை உயர்த்த நினைக்கிறவர் மற்ற சாதியை நேசிக்கலாம், மற்ற சாதியை அடிமையாக நேசித்து அடிமையாக்கி அவர்களை கூலியாக கொண்டு வராங்க இல்லையா? இதை சீனிவாசன் ரொம்ப அழகாக செய்கிறார். இப்போ அகமுடையருக்கான பிரதித்துவத்தை எங்கேயுமே விடலை. ஒவ்வொரு முறையும் மாவட்ட செயலாளர் கூட இங்கே அகமுடையர் வர அவர் விரும்புறதில்லை.
எங்கள் மதுரை மாவட்டங்கள்லையோ மற்ற மாவட்டங்கள்லையோ அகமுடையர் வந்தால் அது முதல் தடையாக இருக்கிற யாரான்னு பார்த்தா சீனிவாசன் தான் இருக்கார். ஏன்னா அவருக்கு இந்த சமூகத்தின் மீது உள்ளார்ந்த ஒரு பெரிய வெறுப்பு இருக்குது.
இந்த முக்குலத்தோர் சமூகத்தின் மீது.
முக்குலத்தோர் குறிப்பாக அகமுடையோர், முக்குலத்தோர் மீது அதிகம் இருக்குது. குறிப்பாக வந்து அகமுடையோர் மீது இருக்குது. ஏன்னா இவன் தான் வேகமாக வந்து தன்னோட வேலைகளை தொடங்குறான். வேலைகளை தொடங்கும் போது அவன் வந்து எங்கே நம்மளை தாண்டி போயிடுவானோ, நம்மளை தாண்டி அதிகாரத்துக்குள்ளே போயிடுவானோன்ற அவருக்கு ஒரு போராமையும், பொதுவாக இந்த சமூகத்தை வந்து கீழ் நோக்கியே வச்சுக்கிறணும் அப்படின்ற ஒரு மனோபாவம் கொண்டவராக தான் இருக்கார். இப்போ குறிப்பாக அவருக்கு பார்த்திங்கன்னா திருமங்கலம், திருப்பரங்குன்றம் இந்த மாதிரியான இடங்கள், விருதுநகர், சிவகாசி, இங்கெல்லாம் அகமுடையோர் அதிகமாக இருக்கிறவங்க. இப்போ அகமுடையர் அதிகமாக இருக்கிற அவரை திருப்திப்படுத்துறதுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ஆனால் அதுக்கான செயல் செய்யலை. இப்போ அண்ணாமலை வந்து மருதாணி ஜெயந்தி அன்னைக்கு கூட்டு வந்துருக்கணும்ல, உண்மையிலே பற்று இருந்தால் கூட்டு வந்து வச்சுருக்கணும். என்ன சொல்கிறாருன்னா 3 நாள் கழிச்சு தான் அவர் பரிந்துரை பண்ணுறாரு. இவர்கிட்ட தான் சமூக அமைப்புகளோட பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிருக்காங்க. எந்தெந்த சமூகம் யார் யார் என்னென்ன வேலை பார்க்கணும், எந்தெந்த சமூகத்தை ஆதரித்து பேசணும் வைக்கணுன்ற சொல்றல அவர் தான் கொடுக்குறாரு. இவரெல்லாம் சொல்லணும் இது ஒரு பெரும்பான்மை சமூகம், இதுக்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வார விடுறதில்லை. அப்போ சீனிவாசன் போன்றவர்கள் வாக்கரசிற்குள்ளே இருக்கிறதுக்கு தகுதியற்றவங்களாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவருக்கு குறிப்பாக மதுரை மக்கள்கள் வந்து சரியான பாடம் கற்பிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நாம் தமிழருடைய சின்னம் இருக்கு இல்லையா, விவசாயி, அந்த சின்னத்தை வந்து முடக்க செய்யப்பட்டது உங்களுக்கு தெரியும். இந்த செயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? அது வந்து திராவிடம் தான் செய்தா அல்லது பாரதிய ஜனதா கட்சி செய்தா? நாம் தமிழரை பார்த்து யார் பயப்படுறா?
இல்லை, நாம் தமிழரை பார்த்து எல்லா கட்சியுமே பயப்படுது. அவனோட வாக்கு வங்கியும் தலைவருடைய கருத்துரையாடலுமே பெரிய அளவுக்கு வந்து இளைய தலைமுறையை ஈர்க்குது. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம். பிஜேபி வந்து இங்கே கால் உண்ட இந்த முறை முயற்சி பண்ண முடியலைன்னா இனி வாழ்நாளில் அவங்க வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அவங்க உள்ளே வராங்க. ஆனால் திமுக என்ன பண்ணுதுன்னா, நாம் தமிழர் கட்சி இருக்கவே கூடாது அப்படின்ற ஒரு கருத்தில் அவங்க இருக்காங்க. பொதுவாக திராவிடம் பேசக்கூடிய அமைப்புகள். இப்போ இங்கே என்னன்னு கேட்டால், இந்த சின்னம் இருக்கு இல்லையா, சின்னத்தோடைய பாதிப்பு நேரடியாக பொதுவாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து தமிழ்நாடு முழுவதும் திமுக அதிமுகவுக்கு கிடையாது, திமுக பிஜேபிக்கு கிடையாது. இங்கே நாம் தமிழருக்கும் பிஜேபிக்கும் தான் இந்த சண்டையை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. குறிப்பாக இங்கே உள்ள ஆளுகிற கட்சி திராவிட கட்சி வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தன்னோட கூட்டணி பலத்தை பலமாக வச்சுக்கிருச்சு. தேர்தலை சந்தித்து அதுக்கான வேலையை ஆயத்தத்துக்கு பலமாக இருக்குது. அதுக்கு எதிர்முனையாக இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி பலங்களை செதஞ்சு உள்கட்சி முரணோடு அது நிற்கிது. முரணோடு நிற்கிதுன்னா எடப்பாடி தன்னோட வாக்கு சதவீதத்தை மேலோங்கி நிப்பாட்டுவதற்கு அவர் தனிச்சு நிற்கிறதுக்கு தயாராகிறார். அது குறிப்பாக வன்னியர்களுடைய தயவு இல்லாமல் எடப்பாடிகளுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஆதரவாக கருதுறதுக்கு, அதிமுகவோட வாக்கு சதவீதத்தை தக்க வச்சு கொள்றதுக்கு அவர் ஒரு பெரும் முயற்சி எடுத்து நிற்கிறார்.
ம் ம்
இப்போ எடுத்து நிற்கிறனா அவருக்கு வந்து எம்எல்ஏ எப்படி வராங்க, எம்பி வராங்கன்றது கணக்கு கிடையாது. ஆனால் வாக்கு சதவீதத்தை தன்னை உயர்த்தி வச்சுக்கிறன்றதுல முழு மூச்சாக இருக்கார். அதுக்கான திட்டங்கள் வகுத்தெல்லாம் வச்சுட்டாங்க. இப்போ இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஜேபி இந்த 5 ஆண்டுகளாக சொல்லிட்டு வந்துச்சு இல்லையா, பிஜேபி வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு, அண்ணாமலையால் ஒரு இளைஞர் கூட்டம் பெரிய அளவுக்கு கிளர்ச்சி கிளம்பியிருக்கு வச்சிருக்கு அப்படின்னா, இந்த இளைஞர் கூட்டம் வந்து சீமானுடைய நாம் தமிழர் கட்சிக்கு நிகராக கிடையாது.
ம்
அவங்க பலவீனத்துக்கும் அவங்களோட அரசியல் அணுகுமுறைக்கும் அவங்க கையாளக்கூடிய யுத்திக்கு வந்து பிஜேபியால் தாக்கு பிடிக்க முடியலை. இங்கே நாம் தமிழர் கட்சி போன வாங்கின 7% விட இந்த ஆட்டம் ஒரு 5% வாக்கு அதிகமாக வாங்கி அப்படின்னு போயிடுச்சோ, அல்லது ஒரு 2% கூட வாங்கிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து செல்லா காசாக மாறிடுவார். அப்போ அண்ணாமலைக்கு பிஜேபிக்கு ஒரு பெரிய பயம் இருக்குது. பயம் யார்கிட்ட இருக்குன்னா திமுக அண்ணா திமுகட்ட இல்லை, அங்கே நாம் தமிழர்கிட்ட தான் பயம் இருக்குது. அப்போ நாம் தமிழருடைய ஆணி வேறாக இருக்கக்கூடிய அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த சின்னத்தை வந்து பிடுங்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் மூலமாக பிடுங்கி அது கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெலுங்கர் அமைப்புக்கிட்ட கையில் கொடுக்குது. இங்கே பாருங்கள், தெலுங்கரும் அந்த பிஜேபி திராவிட அமைப்புகளும் பிஜேபியும் கைகோர்த்து நிற்கிது. இங்கே நின்று என்ன பண்ணுதுன்னா, பிஜேபி வந்து தேர்தலை சந்திக்கும் போது அப்போ நாம் தமிழர் கட்சி பலவீனம் அடையும், வாக்குகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறையும், அந்த வாக்குகள் குறையிற அடிப்படையில் நம்ம வந்து இது பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த வாக்குகளை கொண்டு போய் சேர்க்கிற இது இருக்கு இல்லையா, சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல அதிகப்படியான உழைப்பு தேவைப்படும். நாம் தமிழர் கட்சியோட உழைப்பு அதிகமாக தேவைப்படும், பொருளாதார செலவு அதிகமாகும். அதன் ரீதியாக அவங்களோட வாக்குகளை கண்ட்ரோல் பண்ணிடலாம், அதன் ரீதியாக இருக்கலாம்னு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் இங்கே உண்மையிலே பாருங்கள், இங்கே 1க்கு 2க்கு போட்டி கிடையாது, 3க்கு தான் போட்டி. இங்கே பிஜேபி வரக்கூடாதுன்னா நாம் தமிழர் கட்சி வளர்ந்தால் தான் பிஜேபியோட வருகையை தடுக்க முடியும். அப்போ பிஜேபி வருகையை தடுக்கிற ஒரே இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறாங்க. இப்போ அண்ணாமலையோட பவர்ஃபுல்ஸ் கவனம் எங்கே இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு விழுகக்கூடாதுன்றதுல தான் அவர் கவனமாக இருக்கார். அதனால தான் சின்னத்தை பிடுங்கி இங்கே உள்ள தெலுங்கு அமைப்புகளுக்கு அதை கொடுக்குறாங்க. இப்போ வீரலட்சுமி போன்ற அமைப்புகளோட இருக்கிறவங்களுக்கு அதை கையில் கொடுக்குறாங்க.
ம் ம். அப்போ தமிழருடைய நலனுக்கு நேர் எதிராக பாரதிய ஜனதா கட்சி வேலை செய்யும்.
தமிழருடைய அடையாளங்களை அழிப்பதில் தமிழக பாஜக வந்து முனைப்பாக இருக்குது. வெறும் வாக்கு என்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். நாம் தமிழருக்கு வாக்களிக்கக்கூடியது இந்திய நாடாளுமன்றத்துக்கு அல்ல, உலகத்தில் உள்ள தமிழருடைய அரங்கத்தில் தன்னுடைய உணர்வுகளை பிரபலிக்க ஒரு கட்சி உருவாயிருக்கு அப்படின்ற காட்டுறதுக்காகத்தான் அந்த வாக்களிச்சு செலுத்துகிறோம். இப்போ அதை தடுக்கிற நோக்கத்தில் தான் பிஜேபி இருக்குது அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
நீங்கள் மதுரையில் மையம் கொண்டு நீங்கள் வேலை செய்கிறனால எனக்கு இந்த கேள்வி வருது. இப்போ தற்போது அறிவித்திருக்கிற வேட்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, பாரதிய ஜனதா கட்சி திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, இந்த வேட்பாளர்கள் குறித்து எம்மாதிரியான மதிப்பீடு நீங்கள் வச்சுருக்கீங்க?
இல்லை, பொதுவாக என்னோடய பார்வை ஒன்று இருக்குது. தமிழ்நாட்டில் சிபிஎம் வந்து தெலுங்கர் கட்சி அப்படின்னு தான் பார்க்குறேன். அது தெலுங்கருடைய அமைப்பாக தான் பார்க்குறேன். அதுபோல் பிஜேபி தெலுங்கருக்கான பிரதிநிதித்துவத்தை அது முன்மொழியுது. ரெட்டிகளை முன் வச்சு வைக்கிறாங்க. அப்போ திராவிடம் பேசியவர்கள் தெலுங்கு தான் முன் வச்சுருக்காங்க, தேசியம் பேசியவங்களும் தெலுங்கு தான் முன் வச்சுருக்காங்க. இங்கே எடப்பாடி தமிழர் என்ற ஒரு கோட்பாட்டில் வச்சு பார்த்தாலுமே அவர் தமிழருக்கான ஒரு வேட்பாளராக நிறுத்தியிருக்காரு டாக்டர் சரவணனை. இன்னொன்று வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி தமிழர்களை நிறுத்தியிருக்கு. மற்றபடி இங்கே தமிழ் மதுரை அரசியல் வந்து தமிழருக்கா தெலுங்கருக்கான போராட்டத்தில் நடந்துக்கிருக்கு. அந்த போராட்டத்தை மையம் வச்சு தான் நடத்துகிறாங்க.
இப்போ நேரடியாக சரவணனை விமர்சிக்கும் போது சீனிவாசன் சொல்கிறாரு, அவர் கட்சியில் அடுத்து ஜெயிக்கும் போது எந்த கட்சியில் இருப்பார்னு தெரியலன்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்ல, இது அரசியலில் சரியா இந்த மாதிரி வார்த்தை?
இல்லை, அவருக்கு வந்து இந்த சமூகம் வந்து மூல பாடம் கற்பிக்கணும். அவர் பின்னாடி போகக்கூடிய முக்குலத்தோர் சமூகமோ இல்லை அகமுடையார் சமூகம், தமிழ் சமூகம் அவருக்கு வைக்கணும். அவர் சாதியில் போய் திருச்சியில் நடந்த மாநாட்டில் அவர் பேசுகிறாரு. ரெட்டியாருக்கு இவருக்கு அப்புறம் நம்ம ஓமந்தூர் ராமசாமிக்கு அப்புறம் நம்ம தான் அதிகாரத்தை கைப்பற்ற போகிறோம், அதுக்கு நம்ம ரெட்டியாரோட ஆட்சியை முன்மொழியணும், மீண்டும் நம்மளோட அதிகாரத்தை வந்து முன்மொழியணும்னு பேசுகிறாரு.
ம்
ஆனால் அவர்கிட்ட தன் சொந்த சமூகத்தை விட்டு கொடுத்துட்டு இந்த சமூகம் பின்னாடி போகுது. இங்கே பாருங்கள், சரவணன் நையாண்டி பண்ணுறாரு, நக்கல் பண்ணுறாரு. இப்போ பிஜேபியிலேருந்து விலகினார் வச்சாங்க. இப்போ சரவணனோட ஒரு நேர்மையான தன்மைக்கு நான் சொல்கிறேன். அவர் திமுக காரராக தான் தன்னை அறிமுகமானார். மதிமுக இருந்தார், தன்னை திமுக காரராக அறிமுகமானார்.
ம்
திமுக சட்டமன்றத்தில் நின்று வேட்பாளர் ஆனார். ஆனதுக்கப்புறம் அந்த கட்சியில் உள்ள உள்கட்சி முரணில் வந்து பிஜேபியோட இணைகிறார். பிஜேபியோட இணைஞ்சதுக்கப்புறம் ஒரு அசவாபி சம்பவத்தை நாகரிகமற்ற முறையில் தமிழ்நாட்டில் அரங்கேற்றம் பண்ணுறதுக்கு பிஜேபி முனையுது. அதை அவர் கண்டிக்கிறார் கட்சிக்குள்ளே இருந்து.
ம்
கண்டிச்சுட்டு யார் மீது செருப்பு வீசப்பட்டாங்களோ அவர்கிட்ட அன்று இரவே போய் மன்னிப்பு கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு தலைவர் மன்னிப்பு கேட்டதாக ஒரு மாவட்ட செயலரோ தலைவரோ அப்படி செஞ்ச தப்புக்கு வந்து கேட்டதாக சரித்திரம் கிடையாது. ஏன்னா ஒரு முறை வந்து கலைஞரை பார்க்குறதுக்கு வைகோ போகும்போது வைகோவை செருப்பு கொண்டு எரிஞ்சாங்க அந்த கட்சிக்காரங்க. ஆனால் திமுகலேருந்து ஒரு மன்னிப்பு கூட கேட்க கிடையாது. ஆனால் இங்கே வந்து சரவணன் வந்து பிடிஆர் மேலே எரிஞ்சதுக்காக சரவணன் போய் மன்னிப்பு கேட்டார், நான் வந்து இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது.
ம்
அதுக்காக கட்சி வந்து அவங்க மேலே அதிருப்தியில் நின்றாங்க.
ம்
அதிருப்தியில் நிற்கும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா மறுபடியும் தன்னோட தாய் கழகத்துக்கு தான் போக அவர் விரும்புகிறார், திமுகவுக்கு தான் போக விரும்புகிறார்.
ம் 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 ம்
திமுகவில் உள்ள அதிகார மையத்தில் உள்ள இங்கே உள்ள குறிப்பாக தளபதி போன்ற ரெட்டியார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவரை உள்ள அனுமதிக்க மாட்டேன்றாங்க.
ம்
அனுமதிக்க முடியாமல் அந்த தெலுங்கு பாலிட்டிக்ஸில் அவங்க மோகன் அவர் எம்எல்ஏ இருக்கார், அண்ணா நகர் எம்எல்ஏ மோகன்ராமோட வச்சு அந்த வேலைகளை அவங்க சக்ஸஸாக பண்ணிடுறாங்க, உள்ளே நுழைய விடாமல் நிப்பாட்டிடுறாங்க. இப்போ அவர் இன்னொரு திராவிட கட்சிக்கு தான் போகிறார். இங்கே மக்கள் பணியாற்றுறதுக்கு தான் அரசியல் கட்சியில் நம்ம போகிறோமே தவிர பணம் சம்பாதிக்கிறதுக்கு அல்ல. அப்போ மக்கள் சேவை ஆற்றுறதுக்கு எந்த கட்சினாலும் போகலாம். ஆனால் அங்கே மக்கள் சேவை ஆற்றுறாரா அப்படின்னு தான் பார்க்கணும். இப்போ சரவணனை பொறுத்தளவுக்கு மக்கள் சேவையில் வந்து அவர் தண்ணீரற்ற மனிதர். இப்போ நீங்கள் பிஜேபிக்காரனே போகட்டும், நாளைக்கு திமுக காரனே போகட்டும், சு வெங்கடேசனை கூட 2 பேரும் அனுப்பட்டும், அவர் உதவி செய்வார். ஒரு நல்ல மனப்பான்மை உள்ள நண்பர். ஆனால் அவரை கேலி கிண்டல் பேசுகிற வெங்கடேசன், இவர் சீனிவாசன் ஏன் வெங்கடேசன் மீது தாக்குதல் நடத்த மாட்டேன்றாரு? வெங்கடேசனை கண்டித்து தனக்கு வின்னராக இருக்கக்கூடிய வேட்பாளராக இருக்கக்கூடிய வெங்கடேசனை ஏற்கனவே இருந்த நாடாளுமன்ற உறுப்பினரை விமர்சனம் பண்ணி எங்கேயும் பேச மாட்டேங்கிறாரு. அப்போ அவர் தெலுங்கு சாதியோட பற்று தானே அவருக்கு வந்து முன்னாடி நிற்கிது. அப்போ அவர் சாதி விஷயத்தில் சரியாக இருக்கும்போது இந்த சமூகம் தன் சொந்த சமூகத்தை விட்டு கொடுக்கக்கூடாது, குறிப்பாக தமிழ் சமூகம் விட்டு கொடுக்கக்கூடாது. இங்கே தமிழர்களாக பார்த்து வாக்களிக்கணுன்றதான் வீரகுல அமரநேக்கத்தோட வேண்டுகோளாக இருக்குது. நீங்கள் தமிழருக்கு வாக்களிங்க, அது தமிழர்னா யார் உங்களுக்கு விருப்பம்ன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்.
மிக்க நன்றி தோழர்.
நன்றிண்ணா.